வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் சிறுபான்மை புடி பாரு, தொட்டு பார்.
பொன்னாடை கொண்டு வாங்க.
அழகு இங்க பாரு, ஒரு ஆளுமே இல்லை, புடிச்சு தொட்டு பார், தொட்டு பார்.
பொன்னாடை கொண்டு பொன்னாடை கொண்டு வாங்க.
மீன் சுருட்டி சுரேஷ் மாடு முடிஞ்ச முடிஞ்சு பாரு. யாருமே இல்ல, மாடா விளையாடு, புடிங்க, முடிஞ்ச தொட்டு பாருங்க.
மேலூர் பொன்னாடை கொண்டு பொன்னாடை கொண்டு வாங்க.
தஞ்சாவூர் வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் சிறுபான்மை தொட்டு பார். அருமையான மாடு, சிங்கிள் அழகு, தொட்டு பாருங்க பிரதர். முடிஞ்ச தொட்டு பாரு. அழகா வீரரை பார்த்து தொட்டு பார், தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மீன் சுருட்டி சுரேஷ் மாடு அழகுனாலும் அழகுதாங்க. குருவாடிப்பட்டி பெரியசாமி பெரியசாமி மாடு கட்டப்பா. குருவாடிப்பட்டி பெரியசாமி மாடு கட்ட. லால்குடி கங்கா மாடுப்பா. லால்குடி கங்கா மாடு முடிச்சு பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.